அதை என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் பண்ணிட்டே வந்துருந்தோம்னா இந்த பிரச்சனை சால்வ். நீங்க உடனே என்ன பண்றீங்க, சம்பளம் குறைஞ்சுதா உடனே கட் பண்ணு தொகையை. என்னங்க பைத்தியக்காரத்தனமான முடிவு இல்லையா அது? அப்ப பல்கலைக்கழகத்துல இவ்வளவு நிலுவைத் தொகை தர வேண்டியிருக்கு, அதை செட்டில் பண்றதுக்கான பணத்தை ஒதுக்கணுங்கிற இது இருக்க மாட்டேங்குது. ஆனா நீங்க வந்து என்ன பண்றீங்க, அந்த பல்கலைக்கழகத்தாக ஒதுக்கிட்டு இருக்கிற தொகையை நீங்க எங்கேருந்து டெப்டேஷன் போட்ட உடனே அந்த பணத்தை கட் பண்ணிடுங்க. இப்ப ஐநூறு கோடி கொடுக்கறதா இன்னும் குறைக்க போற அஞ்சு கோடி என்ன நியாயம்னு எனக்கு புரியல. அப்ப இது எப்பதான் தீர்வடையும்? அப்ப இதுக்கான தீர்வுகளை நீங்க இப்பயே வரையறுத்துட்டோன்றோம். டெடின் கமிட்டி போட்டு இந்த பல்கலைக்கழகத்துக்கு தேவையான ரெண்டாயிரத்தி நூறு பேர் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வரையறுத்துட்டோம்னு சொல்றீங்க. அப்ப அந்த வரையறுத்தவங்களுக்கான ஊதியம் எவ்வளவுங்கிறதையும் வரையறுத்திருக்கீங்கல்ல, இந்த பல்கலைக்கழகத்துக்கு எவ்வளவு ஊதியம் கொடுக்கணும்னு. ஏன்னா இது கல்வித்துறை, இங்க வந்து நீங்க வருமானத்தை ஈட்டி அதுல இருந்து சம்பளம் கொடுக்கணுங்கிறதுல நடைமுறை சாத்தியம் இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன்னா பல்கலைக்கழகங்களுக்காக நாம தொடர்ந்து நிதியை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கும் நாற்பது கோடி கொடுக்குறோம், ஐம்பது கோடி கொடுக்குறோம், அறுபது கோடி கொடுக்குறோம், சில பல்கலை பத்து கோடி கொடுக்குறோம், சில பல்கலை நூறு கோடி கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இது பத்து பல்கலைக்கழகத்துக்கு சமம். இது ஒரு பல்கலைக்கழகம் கிடையாது, இது ஒரு பல்கலைக்கழகம் கிடையாது, இது பத்து பல்கலைக்கழகத்துக்கு சமம். ஏன்னா இன்ஜினியரிங்னா அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் தான் இருக்கு, அக்ரின்னா கோயம்புத்தூர் மட்டும் தான் இருக்கு, மெடிக்கல்னா எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தான் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி இது எத்தனை ஃபேக்கல்ட்டி இருக்கோ அத்தனை ஃபேக்கல்ட்டிக்கு அத்தனை பல்கலைக்கழகம் இருக்கு. ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு பல்கலைக்கழகம். அப்போ ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நூறு நூறு கோடின்னு வச்சுட்டா கூட பத்து கோடி ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும். நீங்க பத்து பல்கலைக்கழகம் கட்ட வேண்டியதில்லை, இந்த ஒரு பல்கலைக்கழகத்தை தூக்கி நிறுத்தினாலே போதும்.
போதும்.
அண்ணாமலை இந்த தமிழ்நாட்டுல பத்து பல்கலைக்கழகத்தை நடத்தினதுக்கு சமம்.
tamil.
அது ஏன் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு? அப்ப இதுக்கான நிதியை உதவியை நீங்க பண்ணிட்டு தான் இருந்தாகணும். ஏன்னா இது ஒண்ணு ஃபீஸை வாங்கி அதுல இருந்து எல்லாமே செய்ய முடியாது. சில காலகட்டத்தில் வருமானம் வரும், சில காலகட்டத்தில் வருமானம் வராது. இன்ஜினியரிங்லாம் முன்னாடி ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கினாங்க, இன்னைக்கு நாற்பத்தாயிரம் ஃபீஸ் வாங்குறோம். அப்போ ஒன்றரை லட்சம் திரும்பி ஃபீஸ் வாங்க முடியுமா? இன்னைக்கு மாணவர்களோட தேவைக்காக அரசு என்ன கட்டணம் நிர்ணயிக்குதோ அதை வாங்குறோம். அதே மாதிரி முன்னாடி மெடிக்கல் காலேஜில் ஆறு லட்சம் ஏழு லட்சம் வாங்கினோம், இன்னைக்கு பதினெட்டாயிரம் வாங்குறோம். அதனால அன்னைக்கு வருமானம் அதிகமாக இருந்தது, இன்னைக்கு வருமானம் குறைஞ்சி போச்சு. அப்போ அதுக்காக நீங்கள் உதவி பண்ணாமல் இருக்க முடியுமா? இப்போ அது அதுக்கு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாணவர்கள் நலனுக்காக ஃபீஸ் எல்லாம் நம்ம குறைச்சிட்டோம். அப்போ அது மட்டுமே இல்லாமல் யூஜிசியோட நாம்ஸ் படி மாணவர்கள் எண்ணிக்கையை நீங்கள் இவ்வளோதான் நடத்தணும் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான நிதி உதவியை பல்கலைக்கழகத்துக்கு பண்ணலன்னா நீ பல்கலைக்கழகம் எப்படி வளரும்? அப்போ தொடர்ந்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு இந்த நிதி உதவியை நிறுத்தாம நீங்க கொடுத்துட்டு இருந்தாதான் அடுத்தடுத்த கட்டத்தில் இந்த பல்கலைக்கழகத்தை வளர்க்க முடியும். அப்பதான் இந்த பல்கலைக்கழகத்தோட நிதி சிக்கல்லாம் தீரும்.
ரெண்டாவது, நம்மளுடைய தோழர்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கிறதுனா, தயவு செய்து யாரும் சோர்ந்து போயிடாங்க. நீங்க வந்து இப்ப இந்த ஒரு வாரத்துக்கு நம்ம இந்த ஒரு வேலை நடத்தணும், ஒரு இது. அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ண போறோம், மாவட்ட தலைநகரங்கள் எல்லாத்தையும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம். அந்தந்த மாவட்ட கலெக்டரை சந்திச்சு மனு கொடுக்க போறோம். இன்னைக்கு ஆடியோட்ட எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்தோட தலைநகரங்களையும் போய் நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தோட முடிவுல அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கு நம்ம மனு கொடுக்க போறோம். இது அடுத்த கட்ட முயற்சி. அதுக்கப்புறம் அடுத்த செயல் திட்டம் என்னவோ, அது கடலூர் மாவட்டத்துக்கு போறோமா, இல்லை சென்னைக்கு போய் அங்கதான் போராட்டம் நடத்தணுமா, எங்க போராட்டம் நடத்தணும்னா நாங்கள் தயாராக தான் இருக்கோம், எல்லாத்துக்கும் தயார். அதுல ஒன்றும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால எங்க வேணாலும் போராட்டத்தை கொண்டு வருவோம். முதலமைச்சருடைய செவிக்கு எட்டுற அளவுல எங்களுடைய வலுவான போராட்டம் இனி அடுத்தடுத்த நிலையில தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
கோஷம் கோஷம் கோஷம்.
வந்துருங்க, அப்படியே வந்துருங்க. வாங்க, அப்படி வாங்க.
தோழர்களே, எல்லாம் கோஷம் போடலாம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காத்திருப்பு போராட்டத்தில்
காத்திருப்பு போராட்டத்தில்
கலந்து கொண்ட தோழர்களுக்கு
கலந்து கொண்ட தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பதினஞ்சு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடு. பதினைந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஓய்வு பெற்ற ஊழியர்களின்
ஓய்வு பெற்ற ஊழியர்களின்
பண பலனை உடனடியாக வழங்கிடு.
பணப்பலனை உடனடியாக வழங்கிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, அயற்பணி ஊழியர்களின்
அயற்பணி ஊழியர்களை அந்தந்த துறைகளிலேயே உள்ளெடுப்பு செய்.
அந்தந்த துறைகளிலேயே உள்ளெடுப்பு செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
போராடும் போராடும் போராளிகளை
போராடும் போராளிகளை
இனியும் சோதிக்காதே, சோதிக்காதே,
இனியும் சோதிக்காதே, சோதிக்காதே.
உடனடி நடவடிக்கை எடு, உடனடி நடவடிக்கை எடு.
உடனடி நடவடிக்கை, உடனடி நடவடிக்கை.
பல்கலைக்கழக நிர்வாகமே,
பல்கலைக்கழக நிர்வாகமே,
தோழர்களின் சோதனையை நீடிக்காதே, உடனடி நடவடிக்கை எடு, உடனடி நடவடிக்கை எடு.
தோழர்களின் சோதனையை நீடிக்காதே. உடனடி நடவடிக்கை, உடனடி நடவடிக்கை.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தோழர்களுக்கு வீர வீர வணக்கம்.
தோழர்களுக்கு வீர வணக்கம், தோழர்களுக்கு வீர வணக்கம், தோழர்களுக்கு வீர வணக்கம்.
நன்றி.